நீங்கள் இலங்கைக்கு வந்தால் ரொம்ப கஷ்டமாயிருக்கும் அந்த வாழ்க்கைக்கு உங்களை பழக்கிக் கொள்ள. எனக்கு இந்தியா வந்தால் உங்கள் வாழ்க்கைக்குள் என்னை பழக்கிக் கொள்ள கஷ்டமா இருக்கிறது. இப்படித்தான் மனுஷன். பரலோகத்தின் தேவன், பரிசுத்த தேவன் நமக்காக இந்த பூமிக்கு வந்து 33.5 வருஷம் வாழ்ந்தாரே, ஒவ்வொரு நாளும் அவருக்கு அது ஒரு பெரிய கஷ்டமாக இருந்திருக்காதா? பாருங்கள், எவ்வளவு நல்லவர் அவர், நமக்காக எவ்வளவு பாடுகளை பட்டார். கல்வாரி மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையில் அநேக பாடுகள் இருந்தன. இன்றைக்கு நான் சொன்னதிலிருந்து புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மன அழுத்தங்கள், அதிர்ச்சிகள், திடீர் தகவல்கள், இவற்றை கேள்விப்பட்டு உங்களுக்கு வருகின்ற அந்த அதிர்ச்சி இயேசுவுக்கு தெரியும். அந்த வேதனை அவருக்கு தெரியும். தனியாய் போய் அழ வேண்டும் என்ற அந்த உணர்வு அவருக்கு தெரியும். எப்படி தெரியும்? அவர் ஆண்டவர் என்றபடி நான் மாத்திரமல்ல, அவர் அதை அனுபவித்திருக்கிறார். நீங்கள் யாராயிருந்தாலும், உங்கள் வேதனை எதுவாயிருந்தாலும், உங்கள் கவலை எதுவாயிருந்தாலும் அதை இயேசு நன்கு அறிவார். ஆகவே அவரிடத்தில் நீங்கள் முறையிடலாம், அவரிடத்தில் உங்களுடைய வேதனையை கொட்டலாம்.